இன்றைக்கி நாம் வந்து 1 mm மேக்ரமி கார்டு யூஸ் பண்ணி ஒரு keychain பண்ண போகிறோம். இந்த மாதிரி கார்டு எடுத்துக்கோங்க, 1 mm கார்டு. அப்புறம் கட்ரு, ஸ்டிச் மார்க்கரு, கீ செயின், அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரிங்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக 1 mm கார்டு இன்னொரு கலர் எடுத்துருக்கிறேன். என்கிட்ட அது பேலன்ஸ் இருந்ததுனால அதை எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹூக் வந்து 3 mm ஹூக் யூஸ் பண்ணுறேன் நான் இதுக்கு. நீங்களும் அதை யூஸ் பண்ணுங்கள் மோஸ்ட்லி. ஏன்னா இதை விட நம்ம பெருசாக இது பண்ணோம் அப்படின்னம்னா அந்த ஹோல் வந்து பெருசாக இருக்குது, கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்குது, அதுக்காக தான். அப்புறம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இது மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம க்ரோசைலேயே வந்து நம்ம சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் பண்ணி நம்ம அதை அட்டாச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஹேட்டு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம சின்ன சைஸு பெருசு அப்படின்னு சொல்லிட்டு மீடியம்னு நம்ம பண்ணலாம். இதில் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மேஜிக் ரிங் போட்டுட்டு ஒரு செயின் எடுக்கிறேன். நீங்கள் சின்னதாக பண்ணணும் அப்படின்னா 15 டபுள் crochet first வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ 20 டபுள் crochet வந்து செயின் எடுக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு 1 2 3, 3 செயின் எடுத்துருக்குறேன் அந்த மேஜிக் ரிங்கில். அதுக்குள்ளேயே வந்து நம்ம டபுள் crochet. அப்போ டபுள் க்ரோஷேனா நம்ம ஹூக்குக்கு மேலே அந்த த்ரெட்டை கொண்டு வந்துட்டு உள்ளே இருந்து அந்த த்ரெட் எடுத்து நம்ம பண்ணணும். ஆல்ரெடி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்னோடய ஷார்ட் வீடியோஸ் போய் பாருங்கள், எங்கள் சேனலில் அதில் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு 3 செயின் போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம டபுள் க்ரோஷேவாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். அதையும் நம்ம கவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ 2 இருக்குது நமக்கு. அப்போ நம்ம வந்து நான் 20 போடணுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போ இன்னும் ஒரு 18 ஸ்டிச் இந்த மாதிரி போட்டுக்கணும் டபுள் crochet போட்டு. ஆல்ரெடி நம்ம எப்படி வந்து ஒரு சர்க்கிளாக வந்து ஃபார்ம் பண்ணுவோமோ அது மாதிரி நம்ம ஃபார்ம் பண்ணிக்கணும். அந்த த்ரெட்டு நம்ம ஃபஸ்ட்டு அந்த ரிங் மாதிரி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் அந்த த்ரெட்டை இழுத்தோம் அப்படின்னா நமக்கு சரியாயிடும். புல் பண்ணோம் அப்படின்னா பாருங்கள், இதில் அந்த செயின் இருக்குல்ல, 3வது செயின், அதில் நம்ம போடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு செயின் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா டபுள் crochet, அதுக்குள்ளே நான் இன்சர்ட் பண்ணி எடுக்கிறேன். அதில் இழுத்தாலும் கொஞ்சம் வந்து டைட்டாக வரும், அதுக்காக நான் அதில் இழுத்துருக்கேன். இல்லை நீங்கள் நார்மலாக நம்ம பேக்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு 3 செயின் யூஸ் பண்ணுறோங்களா, அதில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சர்க்கிள் வந்துருச்சு. இப்போ நம்ம டைட்டாக பிடிச்சி இழுத்துடணும். அப்போ தான் அந்த சென்டரில் இருக்கிற ஹோல் வந்து சின்னதாக இருக்கும், பெருசாக வராது. எந்த அளவுக்கு டைட்டாக நம்ம இழுக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இழுத்துருங்க.
இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்லிப் நாட்டோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸ்லிப் நாட்டுக்கு அப்புறம் ஒரு செயின் போட்டுட்டு நம்ம வந்து சிங்கிள் crochet எல்லாத்துலேயும் நம்ம போட போகிறோம். இப்போ 20 டபுள் crochet போட்டிருக்கோம் அப்படின்னம்னா அதேபடி உங்களுக்கு வந்து நம்ம 20 போட்டுக்கணும். இதில் வந்து எக்ஸஸாலாம் இல்லை. சிங்கிள் crochet வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றுலையும் நம்ம ஒவ்வொரு சிங்கிள் crochet தான் போடுறோம். பாருங்கள், அந்த ஒரு டபுள் க்ரோஷேக்குள்ளே ஒன்று போடுறோம். இதுபடி ஃபுல்லாக ஒரு சர்க்கிள் வந்துடும். நம்ம சிங்கிள் crochet தான். இப்போ இந்த சிங்கிள் crochet வந்து நம்ம போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள் ஃபுல்லாகவே வந்துடும். லாஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, அந்த ஸ்டிச்சில் வந்து ஸ்லிப் not போட்டுக்கிறோம். அதில் எப்பயுமே நம்ம அந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப் கொண்டு வரும்போது அந்த ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்க ஸ்டிச்சில் ஸ்லிப் not போட்டுட்டோம் அப்படின்னா ரவுண்ட் வந்து உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான். இப்போ இதேபடி நம்ம சிங்கிள் crochet வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொரு ரோவாக நீங்கள் வந்து ஸ்டிச் மார்க்கரை இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஏன்னா போட்டுட்டு பாருங்கள் செயின் போடுறோம். நம்ம ஒவ்வொரு செயின்லேயுமே வந்து ஒவ்வொரு சிங்கிள் crochet தான் போட போகிறோம், டபுள்லாம் போட போகிறதில்ல. ஏன்னா நம்ம வந்து இதை வந்து அப்படியே கரெக்டாக மேலே கொண்டு வர போகிறோம். அப்போ நம்ம எக்ஸஸாலாம் போட வேண்டாம். 20 போட்டிருக்கோன்னா 20 போதும். இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல மார்க்கர் யூஸ் பண்ணிக்கோங்க, எத்தனை லைன் நம்ம போட்டு வரோம்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு 4 ரோஸ் வந்து போட்டால் போதும். ஒரு 4 லைன் அதை நம்ம ரவுண்டு 4 ரவுண்டு நம்ம கொண்டு வந்தோம்னா போதும். அந்த மார்க் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். அந்த இடத்துல இருந்தால் நம்ம மேலே கவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்துக்கலாம். அதை வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னா அதை கழட்டிட்டு கூட போட்டுட்டு திரும்ப அந்த இடத்துல நம்ம ஸ்டிச் மார்க்கரை வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த கவுண்டிங் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம நல்லா பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த நாட்டு அந்த ஸ்டிச் நமக்கு தெரியாதனால ஈஸியாக கவுண்ட் பண்ணிடலாம். இப்போ ஆரம்ப ஸ்டேஜுங்கிறப்ப நம்ம ஸ்டிச் மார்க்கரை யூஸ் பண்ணிக்கிட்டு வந்துக்கலாம். அந்த இடத்துலையே வச்சுட்டு நம்ம 4 ரோஸு, இப்போ 2 ரோ போட்டிருக்கோமா, அடுத்து இன்னொரு 2 ரோ போடுறோம். போட்டோன்னா கொஞ்சம் உங்களுக்கு மேலே ஹைட் வந்திருக்கும்.
பாருங்கள், ஸ்டிச் மார்க்கர் யூஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துல வச்சுட்டு செகண்ட் ரோ கம்ப்ளீட் பண்ணுறோம். இது வந்து நம்ம ஸ்டிச் மார்க்கரை மாற்றிட்டே இருக்க வேண்டாம், ஏன்னா நமக்கு 4 ரோஸ் தேவை இல்லைங்களா? அதனால் ஃபஸ்ட் ரோலையும் நம்ம பின் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு த்ரெட்டை போட்டு நம்ம அந்த இடத்துல வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கழட்டி கழட்டி நம்ம மாட்ட போகிறது கிடையாது, அந்த ஹூக்கை பின் பண்ணுறது கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த இடத்துல வச்சிடலாம். இப்போ 4 ரோஸ் நம்ம போட்டுறோம். போட்டுட்டோம் அப்படின்னா பாருங்கள், ஒரு லெவல் ஹைட் வந்துருச்சு நமக்கு. இது போடுறது உங்களுக்கு அந்த ஹூக் வச்சுட்டு போடுறது, ஸ்டிச் மார்க்கர் வச்சுட்டு போடுறது கஷ்டமாக இருந்தால் நம்ம கழட்டி கூட போட்டுடலாம். இப்போ லாஸ்ட்டு நம்ம 4 லைன் போட்டுறோம். போட்டு ஸ்லிப் not போட்டு நம்ம முடிச்சிடறோம். இந்த ஹேட்டில் வந்து ஹைட்டு வேணும், இன்னும் உங்களுக்கு ஹைட் வேணும் மேலே அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இன்னும் 2 ரோ கூட போட்டுக்கோங்க. இது வந்து சின்ன த்ரெட்டு தானே, அதுக்காக நம்ம வந்து ரொம்ப போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும். அது 4 ரோஸ் வந்து போதும் நமக்கு. 4 லைன் போட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ பாருங்கள், இந்த ஹூக் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வச்சு கவுண்ட் பண்ணி எடுத்துகிறேன் நான். இப்போ என்ன பண்ணுறோன்னா பாருங்கள், ஸ்லிப் not போட்டுட்டு செயின் போடுறேன். இங்கே வந்து நம்ம வந்து கொஞ்சம் பார்க்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னா, 3 செயின் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், டபுள் க்ரோஷேக்கு நம்ம எப்படி வந்து ஹூக்குக்கு மேலே வந்து ஒரே ஒரு டைம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், த்ரெட்டை போடுவோம் இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹூக்குக்கு மேலே கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து ஆக்சுவலாக டபுள் க்ரோஷே மாதிரி தான், ஆனால் போடுறது வந்து ட்ரிபிள் க்ரோஷே மாதிரி நம்ம போடுறோம். பாருங்கள், ஹூக்குக்கு மேலே யானை கொண்டு வந்துட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணி எடுக்கிறோம். என்ன பண்ணுவோம்னா அந்த 2 த்ரெட்டில் எடுப்போம். ஆனால் இங்கே வந்து சிங்கிள் சிங்கிளாக எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு த்ரெட் பாருங்கள் இருக்குது, அதுக்குள்ளே மட்டும் எடுக்கிறோம். ட்ரிபிள் க்ரோஷேக்கு எப்படி 3 தடவை உள்ளே விட்டு எடுப்போமோ அதேமாதிரி ஒன்று எடுத்துருக்கோமா, அடுத்து பாருங்கள் 2 த்ரெட்டுக்குள்ளே, அடுத்து அந்த வர 2 த்ரெட். ஆக்சுவலாக வந்து இது டபுள் க்ரோஷே, ஆனால் அது வந்து ட்ரிபிள் டைம் உள்ளே கொடுத்து நம்ம எடுக்கிறோம். திரும்ப பாருங்கள், இந்த ஸ்டிச் தெரியலை அப்படின்னா ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு. டபுள் க்ரோஷேலாம் நம்ம அதில் உங்களுக்கு வந்து சொல்லி தந்திருக்குறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று, அடுத்தது அடுத்தது. ஆக்சுவலாக இது வந்து டபுள் ட்ரிபிள் மாதிரி தாங்க. ஏன்னா நம்ம டபுள்னால் ஒன்ஸ் எடுத்துகிட்டு 2 டைம் மட்டும்தான் உள்ளே கொடுத்து வாங்குவோம். ட்ரிபிளுக்கு தான் நம்ம உள்ளே வாங்குவோம். ஆனால் வந்து நம்ம ஹூக்கில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா யான் ஓவர் பண்ணும்போது ஒரு ரவுண்ட் தான் போட்டிருப்போம். நம்ம 2 டைம்ஸ் நம்ம பண்ணியிருக்க மாட்டோம் யான் ஓவர் பண்ணுறது. இப்போ இதேபடி நம்ம ஒவ்வொரு அந்த சிங்கிள் க்ரோஷேலையும் டபுள் டபுளாக நம்ம போட்டு வரோம். இந்த டபுள் க்ரோஷே வந்து ஒவ்வொரு சிங்கிள் க்ரோஷேலையும் ரெண்டு ரெண்டாக. இதுவரையும் நம்ம ஒவ்வொன்றா தான் போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து 20 போட்டோம், அதுக்கப்புறம் 20 டபுள் க்ரோஷே போட்டோம், அதுக்கப்புறம் 4 லைன் வந்து சிங்கிள் க்ரோஷே 20 20ன்னு போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இந்த டபுள் க்ரோஷே வந்து ட்ரிபிள் டைப்பில் போடுறோம் இல்லைங்களா மெத்தடில், அது மாத்திரம் ஒவ்வொரு சிங்கிள் க்ரோஷேலையும் ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஷே நம்ம போடுறோம். கொஞ்சம் அப்போ தான் உங்களுக்கு அந்த ஹேட் வந்து விரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதுக்காக பாருங்கள், லாஸ்ட்டு நம்ம முடிக்கிறோம். அந்த செயினில் நம்ம ஃபஸ்ட் செயினில் ஃபினிஷ் பண்ணுறோம். ஸ்லிப் not தான் போடுறோம். பாருங்கள், ஸ்லிப் not போட்டு ஒரு செயின் போட்டு இதில் வந்து எப்படின்னா நம்ம அந்த பார்ட்ரு எட்ஜில் வந்து நம்ம வந்து ஒரு பார்ட்ரு கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு செயின் போட்டுட்டு பாருங்கள், ஸ்லிப் not, அடுத்த செயினில் ஒரு ஸ்லிப் not போடுறோம். அப்புறம் ஒரு செயின் பாருங்கள், ஒரு செயின் போடுறோம். அடுத்த ஹோலில் வந்து ஒரு ஸ்லிப் not. இப்போ ஸ்லிப் நாட்டு செயின் ஸ்லிப் நாட்டு செயினுன்னு போட்டுகிட்டே வரோம் ஃபுல்லாக. இதில் வந்து 40 இருக்கும் இல்லைங்களா டபுள் க்ரோஷி இந்த இதில், அதில் 40 இதுக்கு அது மாதிரி பாருங்கள். இப்படியே மாற்றி மாற்றி போடும்போது ஜிக்ஸாக்காக வரும். இது உங்களுக்கு இதே கலரில் போடுறதுனால உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியல. இந்த வேரியேஷன் காமிக்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு இந்த க்ரீன் த்ரெட் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. இதேபடி ஃபுல் ரவுண்டு நம்ம போடணும். பாருங்கள், நான் வந்து க்ரீன் யூஸ் பண்ணுறேன். எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் க்ரீன் அப்படின்னா ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், நம்ம வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம்ல ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணுற இடத்துல ஆரம்ப இடத்துல, அந்த இடத்துலையே நம்ம வந்து அந்த க்ரீனை இன்சர்ட் பண்ணிடுறோம். அங்கேயே ஒரு ஸ்லிப் not போட்டு உள்ளே கொண்டு வந்துடுறோம். அவ்வளோதாங்க. இங்கே இடத்துல ஒரு செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்லிப் நாட்டு செயின் ஸ்லிப் நாட்டுன்னு ஒவ்வொரு அந்த ஹோல்குள்ளேயும் நம்ம கொடுத்து வரோம். பாருங்கள், ஒரு செயின் போட்டோம்.
ஸ்லிப் not போட்டதுக்கப்புறம் ஒரு செயின் போட்டு பாருங்கள். அடுத்த ஹோலில் ஸ்லிப் நாட்டு, இப்போ ஒரு செயின். இது வந்து உங்களுடைய வேரியேஷனுக்காக, உங்களுக்கு அது டிஃப்ரெண்ட் தெரியணுங்கிறதுக்காக நான் காமிக்கிறேன் இந்த கலரில். அடுத்து இன்சர்ட் பண்ணுறோம் ஸ்லிப் நாட்டு. சிங்கிள் க்ரோஷே போட்டுறக்கூடாது, ஸ்லிப் not போடணும். இப்போ ஒரு செயின், அடுத்து ஸ்லிப் நாட்டு. இப்படி ஆல்டர்னேட்டாக நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியதான் ஒவ்வொரு ஹோல்லையும். இப்போ இந்த கலர் நான் உங்களுக்கு காமிக்கிறதுனால கொஞ்சம் வேரியேஷன் தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். உங்களுக்கு ஜிக்ஸாக்காக வந்திருக்கும். இந்த த்ரெட்டில் போடுறது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும் உங்களுக்கு. அதுக்காக நான் வந்து ஆல்ரெடி அந்த ரெட் கலர்லேயே நான் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேறு கலரில் போட்டு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். எப்படி நம்ம ஜாயின் பண்ணமோ அது மாதிரி. இப்போ ஸ்லிப் not போட்டு ஒரு செயின் போட்டுட்டு நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணி நம்ம த்ரெட்டை இன்சர்ட் பண்ணுறதுனா நம்ம பண்ணிடலாம். நீடில் வச்சு கொண்டு உள்ளே கோர்க்கிறதுனாலும் தள்ளி விடுறதுனாலும் விடலாம். இல்லைன்னா நம்ம க்ரோஷே நீடில் வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், பின்னாடி இழுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இதுவரையும் நம்ம வந்து 3 mm ஹூக் யூஸ் பண்ணி நம்ம இந்த செயின் இதெல்லாம் போட்டோம். ஃபுல்லாகவே போட்டாச்சு. க்ரோஷெட் இது டபுள் க்ரோஷேலாம் போட்டாச்சு. உள்ள இது பண்ணி கட் பண்ணி நம்ம இன்சர்ட் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்ரீன் நம்ம த்ரெட் எடுத்திருந்தோம்ல, அதை வச்சுட்டு ஒரு செயின் ஸ்டிச் வந்து எப்படின்னா நம்ம நார்மலாக போடுவோம்ல க்ரோஷேக்கு, அந்த மாதிரி செயின் வந்து இதில் என்ன பண்ண போகிறோம், ஆரி ஒர்க்கில் நம்ம பண்ணுற மாதிரி கீழே இருந்து நம்ம நூலை கொடுத்து வாங்குகிறோம். பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த இடத்துல அந்த போட்டிருக்கோம்ல பிங்க் கலரில், அது மாதிரி செயின் ஸ்டிச்சு. இது ஆரி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து நார்மலாக செயின் போட்டு ஆரம்பிக்கும்போது எப்படி கொடுத்து எடுப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் இது மேலே அந்த ஹேட்டுக்கு அந்த மேலே இருந்து நீடியில் உள்ளே இன்சர்ட் பண்ணி கீழே இருந்து நம்ம நூலை வந்து அந்த லூப்புக்குள்ளே வாங்கி பண்ணணும். இதுக்கு நான் 1.0 mm நீடில் யூஸ் பண்ணுறேன்.
ஏன்னா அந்த நீடில் வந்து பெருசாக இருக்கும். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போட்டோம்னா ஹோல் வந்து பெருசாகிடும். இப்போ இந்த நீடில் நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்லிப் not போட்டுட்டு கீழேருந்து நம்ம கொண்டு வரோம். எந்த இடத்துல போடணுமோ அந்த இடத்துல நீடியில் உள்ளே கொடுத்துட்டு பாருங்கள், கீழேருந்து ஹூக்லேயே வச்சுட்டு இப்போ மேலே இருக்கிற ஹோல் வழியாக கீழே கொடுத்து அண்டரில் இருக்கிற பாருங்கள் அந்த யானை வந்து அப்படியே உள்ளே வாங்குகிறோம். அது கொஞ்சம் போடுறதுக்கு தான் இருக்கும். அப்புறம் உங்களுக்கு போட போட பழகிடும். அவ்வளோதான். பாருங்கள், ஒரு செயின். நம்ம நார்மலாக க்ரோஷியில் போடுற செயின் தான். என்னென்னா உங்களுக்கு இங்கே அந்த ஹேட்டில் மேலேருந்து கீழே வந்து நீடில் கொடுத்து வாங்குகிறோம். ஆக்சுவலாக இது ஆரியில் பண்ணுற செயின் ஸ்டிச்சு தான். இப்போது ஒவ்வொரு ஹோல்லையும் கொடுத்து கொடுத்து நம்ம அந்த ரவுண்ட் ஃபுல்லாகவே நம்ம முடிச்சிடுறோம். முடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே வந்து க்ரோஷியில் வந்து லாஸ்ட் இது முடிப்போம் இல்லைங்களா? அப்போது வந்து அது அதே மாதிரி இன்சர்ட் பண்ணி நம்ம முடிச்சிட்டோன்னா அந்த செயின் வந்து கரெக்டாக ஃபுல்லாக நீட்டாகவும் இருக்கும். அந்த பிசுறு இல்லாமல் கரெக்டாக வரும். பாருங்கள், ஒவ்வொரு ஹோல்லையும் கொடுத்து கொண்டு வந்துட்டு இது வந்து நீங்கள் மேலே அப்படியே கொண்டுட்டு போகிறதுனால போகலாம். கீழே ஆரி இதில் வந்து கீழே அப்படியே ஸ்டிச் போட்டு வரதுனாலும் கொண்டு போகலாம். அது உங்களுடைய இதை பொறுத்து இருக்குது. எப்படி உங்களுக்கு கைவாக வருதோ அதுபடி நீங்கள் செஞ்சுக்கோங்க. பாருங்க, முடிச்சாச்சு. இப்போ வந்து லாஸ்ட் இது. இப்போ நம்ம க்ரோஷியில் முடிப்போம் இல்லைங்களா, கட் பண்ணி விட்டுட்டு வாங்குவோம் பாருங்கள், அதுபடி பாருங்கள் லாஸ்ட் ஒன்று உங்களுக்கு லாஸ்ட்டு செயின் அதுக்குள்ளே இருந்து நம்ம செயின் மாதிரி கொண்டு வரதுக்காக என்ன பண்ணுறோன்னா நீடியில் வந்து உள்ளே கொடுத்து அந்த யானை உள்ளேருந்து வாங்கிடுறோம். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த இடம் வந்து ஹூக் போகிறது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா ஃபுல்லாகவே எல்லாமே டைட் பண்ணியிருக்கோம். அது பாருங்கள், அந்த செயினை உள்ளே ஹூக்கை கொடுத்து வெளியில் எடுத்துடணும். பாருங்கள், உள்ளே கொடுத்துருக்கு. கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால அது ஹூக்குள்ளேருந்து வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அவ்வளோதான். இது நார்மலாக நம்ம க்ரோஷே ஹேண்ட்பேக்லாம் பண்ணும்போது மற்ற ஒர்க் பண்ணும்போது அந்த ரவுண்ட் ஃபினிஷிங்க்கு இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். அவ்வளோதான். அதை எடுத்துகிட்டு நம்ம கீழே இன்சர்ட் பண்ணிட வேண்டியதான். பார்த்திங்கன்னா அந்த செயின் வந்து கரெக்டாக ஃபினிஷ் ஆகிருக்கும் லாஸ்ட் ஒன்று.
நம்ம இதெல்லாம் வந்து சின்ன பேக் எதுவும் போடும்போது நம்ம அந்த இதை பார்க்கலாம், உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். கீழே நம்ம உள்ளே வாங்கிடுவோம். அவ்வளோதான். ஃபுல்லாக வாங்கினதுக்கப்புறம் நம்ம எல்லாமே கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அதோட உங்கள் கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். அவ்வளோதான். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் மேக்ரமிலேயே நிறைய ஹேண்ட்பேக்லாம் போட்டிருப்போம், பாருங்கள். உங்களுக்கு மேக்ரமியில் எதுவும் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நம்ம செஞ்சு சொல்லி தரலாம். அவ்வளோதான், பாருங்கள், ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிடுறோம். நாட் போட்டு முடிக்கிறத முடிச்சுக்கிறோம் பாருங்கள். இது நார்மலாக நம்ம பண்ணுறதா. இது ஆக்சுவலாக வந்து மேக்ரமி த்ரெட்டுங்கிறதுனால கொஞ்சம் நைலான் டைப்பில் இருக்கும் இல்லைங்களா, அதனால நம்ம ஹீட் பண்ணி கூட அப்படியே ஒட்டி விட்டுறலாம். ரொம்ப வந்து இது பண்ணிக்க வேண்டாம். நம்ம ஹீட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா அது மெல்ட் ஆகும், டக்குன்னு அப்படியே ஒட்டிடலாம். இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக க்ரோஷேக்கு எப்படி பண்ணுவோமோ இன்சர்ட் பண்ணிக்க வேண்டியது. ஒரு நாட் போட்டுட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம மேலே வந்து சொன்னேன் இல்லைங்களா, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர், அதை நம்ம வைக்க போகிறோம். இல்லை அது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சின்ன ஃப்ளவராக கூட பண்ணிவிட்டு அது மேலே எந்த இடத்துல உங்களுக்கு வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. நல்லா இதை டைட்டாக பண்ணிட்டோம். அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரில் வந்து ஒரு கம்பி இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரிங்கை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு மேலேருந்து கொண்டு வந்து கீழே, கீழேருந்து அப்புறம் திரும்ப மேலே கொண்டு வந்து அந்த ஃப்ளவரை சுற்றி நம்ம இன்சர்ட் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் Crochet பின்னலே வச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் சின்ன ஃப்ளவராக நம்ம இதுக்கேற்ற சைஸில் சின்னதாக நம்ம பண்ணிடலாம். இது ஃபுல்லாக வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணிவிட்டு மேலே ஃபுல்லாக அந்த ஃப்ளவரை சுற்றி நம்ம டைட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிரிஞ்சே வராது, அப்படியே இருக்கும்.
பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ கீ செயின் இருக்கு இல்லைங்களா, அதோட கனெக்டர் எடுத்துகிட்டு நம்ம சென்டரில் ஸ்பேஸ் பண்ணிக்கணும். இல்லை சைடில் வர மாதிரி இருந்தாலும் ஓகே தான், நீங்கள் பண்ணுறபடி பண்ணிக்கோங்க. அந்த கனெக்டரை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு அந்த ரிங் மாதிரி இது கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். அப்புறம் அந்த செயினை நம்ம அதில் ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான்.
அதை இப்போ வந்து நம்ம நார்மலாக நோஸ் பிளேயர் இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணி நம்ம டைட் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. கீ செயின் ரெடி ஆகிடுச்சு. அழகாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகேங்க. சைஸ். Thank you.